ஓகே காய்ஸ், நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த ஆகன்சி இந்த லேக்குக்கு நான் வந்து ரெண்டாவது முறை, ஒரு 2 மாதத்துக்கு முதல் தான் இந்த இடத்துக்கு நான் வந்தேன்னா. ஆனால் குளிக்கையில் இந்த முறை குளிப்போம்னு வந்திருக்கேன். குளிக்கிறதுக்காக மட்டுமல்ல, நான் போன முறை நான் ஆஸ்திரேலியாவுக்கு வந்த வீடியோ அவ்வளவும் டிலீட் ஆகிட்டு என்ன நடந்ததுன்னு தெரியலை. ஆனால் என்ன லக்குன்னு தெரியலை எனக்கு. திரும்பவும் ஆஸ்திரேலியாவுக்கு வாரத்துக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதால் சரி விட்டதை திருப்பி இங்கே வந்து திருப்பி அதே இடத்துல திருப்பி எடுப்போம்ன்றதுக்காக திருப்பி இங்கே வந்திருக்கிறேன். இதுதான் அந்த வியூ காய்ஸ். நீங்கள் இந்த பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சுற்றி வர மலை தான், அதுக்கு நடுவில் இந்த ஒரு லேக் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க தெரியும், அவ்வளோ வடிவாக இருக்குது இந்த இடம். நான் திரும்ப திரும்ப அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒஸ்ட்ராய் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேக் இருக்கிற பக்கம் இந்த லேக்குக்கு வந்து ஒருக்கா பார்த்துட்டு போங்க. அவ்வளோ வடிவாக இருக்குது. இதுக்குள்ளே வாரத்துக்கு வந்து இது ஏனென்றால் இது வந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறதால இதுக்குள்ளே வாரத்துக்கு ஒரு ஃபேமிலிக்கு அவங்க 20 யூரோ சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் 20 யூரோ கட்டி உள்ளே வந்தோம். உள்ள சின்ன பிள்ளைகள் விளையாடுற இடம் இருக்குது, குளிக்கலாம். இப்போ நான் இந்த தண்ணிக்குள்ளே தான் நிற்கிறேன், இந்த லேக்குக்குள்ளே. உங்களுக்கும் இது காட்டிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இந்த வியூவையும் காட்டுவோம்னு தான் வந்திருக்கிறேன். ஓ, இப்போ இந்த பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஃபுல்லாக மழை தான் இருக்குது. நான் அதை உங்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் இந்த கேமராவை எடுத்துட்டு தண்ணிக்குள்ளே வந்தேன். நார்மலாக இதுக்கு நான் ஒரு மேலால் ஒரு கவர் ஒன்று போடணும், அந்த கவர் போடையில் போடாமல் ரிஸ்க் எடுத்து தான் இந்த கேமராவை இப்போ தண்ணிக்குள்ளே உடந்துருக்கேன். ஓகே வாங்க, அங்கால என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே கைஸ், நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறது வந்து இந்த இடத்துல இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட். நான் நினைக்கிறேன் மேலே ஹோட்டல் ரூம்ஸும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி அலோட் பண்ண இல்லை. ஸோ கீழே பாத்ரூம் அதெல்லாம் ஃப்ரீ தான். இது தான் அந்த கவுண்டர். இங்கே தான் நாங்கள் டிக்கெட் எடுத்து இதுக்குள்ளே வந்தோம். ஒரு ஃபேமிலிக்கு 20 யூரோ சார்ஜ் பண்ணவங்க. ஸோ நாங்கள் இப்போ ஒரு 2-4 ஹவர்ஸ் நான் பார்க்கிங்கில் ரெண்டாவது தரமும் முதல் தரம் நான் டிக்கெட் எடுக்கிற நேரம் 2 ஹவர்ஸுக்கு டிக்கெட் எடுத்திருந்தேன். அதுக்கு பிறகு நாங்கள் இன்னும் நிறைய நேரம் குளித்ததால் இன்னொரு 2 ஹவர்ஸுக்கு எடுத்தேன். அப்போ எல்லாம் மொத்தம் 4 மணித்தியாலம் பார்க்கிங் டிக்கெட்டும் எடுத்து ஒரு 3.5 ஹவர்ஸ் நாங்கள் நல்லா இந்த லேக்கில் ஸ்விம்மிங் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ நாங்கள் இப்போ ஹோட்டல் ரூமுக்கு செக்இன் பண்ண போகிறோம். நாங்கள் இன்றைக்கி Austria வில் தான் ஒரு ஹோட்டல் ரூமில் தங்க போகிறோம். ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் செக்இன் பண்ண தான் போகிறோம். அதுக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சது 20 நிமிஷம் கார் ஓடணும். ஓகே கைஸ், நான் அந்த ஹோட்டல் ரூமுக்கு போய் அங்கே செக்கிங் பண்ணுற ப்ராசஸை நான் உங்களுக்கு காட்டுறேன் கைஸ்.